காஃபிர்களோடு சேர்ந்து நாம் மார்க்க பணி செய்யலாமா அப்படின்னா செய்யலாங்க. சில அம்சங்களை நாம் செய்யலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்ரு போரில் கைதிகளாக பிடிக்கப்பட்டாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முத்தீம் இப்னு அதி மட்டும் இப்போ உயிரோடு இருந்தால் இவங்க எல்லாரையும் நான் ஃப்ரீயாக ரிலீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதனால் இப்படி சொன்னாங்க? நபிகளாருடைய நன்றி பாராட்டக்கூடிய தன்மை, நபிகளாருடைய நன்றி உணர்வு இது காட்டுகிறது. ஏன்னா முத்தீம் இப்னு அதி வந்து அபு தாலிப் பள்ளத்தாக்கில் இருக்கும்போது எல்லாருக்கும் உணவளிச்சார். இன்னும் நிறையா ரசூலாவை பாதுகாத்தவர் ஒரு காலகட்டத்தில். ஸோ அவருக்கு செய்யக்கூடிய ஒரு நன்றி பாராட்டுதலாக இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. ஸோ இன்றைக்கும் பார்க்கலாம், சில காஃபிர்கள் வந்து நிறைய காஃபிர்கள் வந்து இஸ்லாத்தின் மீது, இஸ்லாமியர்கள் மீதும் அன்பு வைக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. சரிங்களா? எல்லா காஃபிர்களும் ஒன்று போல அன்பு வைக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஸோ இது போன்று இருக்கக்கூடியவங்களுக்கு நாம் மரியாதை செலுத்துவது, அவர்களை கண்ணியப்படுத்துவது, மேலும் சமுதாயத்துடைய பொது பிரச்சனைகள் விஷயத்தில் அவங்களுடைய உதவியை பெற்று அந்த பொது பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல், இதெல்லாம் தவறே கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே இதை வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவர்களை பாராட்டி இருக்கிறார்கள்.